செப்டம்பர் 19, 2025. டோ தினசரி சார்ட் பகுப்பாய்வு. டோக்கு மேல் புலிஷ் சிக்னல்களுடன் ஆதரிக்கப்படுகிறது. டோ 46 20 9- இல் திறக்கப்பட்டது. MLP 46 11 3- இல் அமைந்துள்ளது. குறியீடுக்கு மேல் வர்த்தகம் செய்து வரும் வரை மேல்நோக்கி வேகம் பைவோட் 1 ஆகும். 46,567 வரை நீளலாம், குறிப்பாக KSI மற்றும் KCX இரண்டும் புலிஷ் நிலையில் இருப்பதால். ஆனால் டோக்கு கீழே சரிந்தால் முதல் ஆதரவு 46 11 3- இல் உள்ள MLP ஆகும். இது பைவோட் 2 உடன் 46 11 3- இல் இணைந்து வலுவான ஆதரவு குழுவாக உருவாகிறது. பொறுப்பு துறப்பு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.